நெல்லை மாநகராட்சி உதவி பொறியாளர் லெனின் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்திருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. வருமானத்திற்கு அதிகமாக மனைவி பெயரில் சுமார் 3.5 கோடி ரூபாய் சொத்து வாங்கியதாக குற்றச்சாட்டில் தற்பொழுது அவர் மீது வழக்கு பதிவு செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அமுல் ஜெயசிங் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் அமுல் ஜெயசிங், இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
அருணேஷ், பாளை சாந்தி நகர் 28வது தெருவை சேர்ந்தவர் லெனின். இவர் நெல்லை மாநகராட்சியில் உதவி பொறியாளராக பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி சாந்தகுமாரி பாளையங்கோட்டை தனியார் கல்லூரி ஒன்றில் உதவி பேராசிரியையாக பணியாற்றி வருகிறார். இவர் இந்த நிலையில் லெனின் நெல்லை மாநகராட்சியில் உதவி பொறியாளராக 1997ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி இலிருந்து பணிபுரிந்து வருகிறார். அவரது மனைவி சாந்தகுமாரி 2016ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் தனியார் கல்லூரியில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறார்கள். இருவரும் அரசு ஊழியர்கள் என்ற வரையறைக்குள் வருகிறார்கள். இந்நிலையில் இவர்கள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்களை வாங்கி குவித்துள்ளதாக நெல்லை மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரிடம் புகார் அளிக்கப்பட்டது. இதுகுறித்து லஞ்ச ஒழிப்புத்துறை போலீஸ் இன்ஸ்பெக்டர் சுதா விசாரணை நடத்தியதில் லெனின் மற்றும் அவரது மனைவி சாந்தகுமாரி ஆகியோர் வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்களை வாங்கி குவித்துள்ளனர் என்பது ஆதாரப்பூர்வமாக உறுதியாகி இருக்கிறது. அவர்கள் சொத்து மதிப்பு 2018ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து ரூபாய் 73,04,579 இருந்தது. 2024ஆம் ஆண்டு ஜூன் 30ஆம் தேதியில் அவர்கள் சொத்து மதிப்பு 5,74,95,083 உயர்ந்தது. 6 ஆண்டுகளில் அவர்களது வருமானம் 2,41,65,355 இருக்க வேண்டும். செலவு 98,96,440 இருந்தது. இந்த 6 ஆண்டில் அவர்கள் 5,1,90,503 சொத்து மதிப்பு உயர்ந்தது. இதில் அவர்கள் சேமிப்பு மட்டுமே 1 கோடியே ரூபாய் 42,68,914 வைத்திருந்தது கணக்கிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வருமானத்திற்கு அதிகமாக ரூபாய் 3,59,21,589 ரூபாய் சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்பு போலீசார் மதிப்பிட்டிருக்கிறார்கள். இதன்படி லெனின் மற்றும் சாந்தகுமாரி ஆகியோர் 3.59 கோடி மதிப்பிலான சொத்துக்களை குவித்ததாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதையடுத்து மாநகராட்சி உதவி பொறியாளர் லெனின் மற்றும் அவரது மனைவி சாந்தகுமாரி ஆகியோர் மீது லஞ்ச ஒழிப்பு துறை போலீசார் 3 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து 2 பேரிடமும் தீவிர விசாரணையில் இறங்கியிருக்கிறார்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையினர். அருணேஷ்,
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி அமுல் ஜெயசிங்.